ஓம் நம சிவாய. நாம் காஞ்சி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது கீழ்படப்பையில் அமைந்திருக்கும் அருள்மிகு வீராட்டேஸ்வரர் திருக்கோயில் பற்றித்தான். தாம்பரம், சென்னை தாம்பரத்திலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் படப்பை இருக்கின்றது. பஸ் ஸ்டாப்பிலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவர் வீரட்டேஸ்வரர், உற்சவர் சோமஸ்கந்தர், தாயார் சாந்தநாயகி. இந்த ஸ்தலத்தின் சிறப்பு என்ன? சந்திரன் இங்கு வழிபட்டதை உணர்த்தும் விதமாக கோவில் முன்மண்டபத்தில் இரு கைகளில் மலர் வைத்தபடி சந்திரன் காட்சியளிக்கின்றார். இவரது சிலை ஒரே கல்லில் புடைப்பு சிற்பமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. பிரகாரத்தில் தாமரை பீடத்தில் நவக்கிரக மண்டபம் அமைக்கப்பட்டிருப்பது வித்தியாசமான அமைப்பாகும். இது உப வீராட்ட ஸ்தலம். இங்கு இருக்கின்ற விநாயகர் சாந்த விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். இங்கு இருக்கின்ற விமானம் பத்ம விமானம். அகோர வீரபத்ரர் தனி சன்னதியில் வடக்கு நோக்கி காட்சியளிக்கின்றார். பௌர்ணமி தோறும் இவருக்கு வெற்றிலை காப்பிட்டு விசேஷ பூஜைகள் செய்கின்றார்கள். சிவராத்திரி என்று இரவில் இவருக்கு நான்கு கால பூஜையும் நடக்கின்றது. காலாத்தீஸ்வரர், சனீஸ்வரர், வள்ளி தெய்வானியுடன் சுப்பிரமணியர் ஆகியோரும் காட்சியளிக்கின்றார்கள். சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தில் திருநாவுக்கரசர் குரு பூஜை, ஆடி மாத சுவாமி நட்சத்திரத்தில் சுந்தரர் குரு குரு பூஜை இவைகள் சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த விழாக்களின் போது நாவுக்கரசர் மற்றும் சுந்தரருக்கு விசேஷ அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு பல்ல பல்லக்கில் புறப்பாடாகின்றார்கள். சுந்தரர் வெள்ளை யானையில் கைலாசம் சென்றதால் இந்த விழாவின் போது யானை வாகனத்தில் எழுந்தருளுவார். இந்த தரிசனம் கண்டால் முத்தி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? மனதைரியம் அதிகரிக்கவும், பயம் நீங்கவும், செய்யாத தவறுக்கு தண்டனை பெற்றவர்கள் மன அமைதிக்காகவும், தீயவர்களிடமிருந்து விலகி இருக்கவும் வீரட்டேஸ்வரரிடம் வேண்டிக் கொள்கின்றார்கள். நேர்த்திக்கடனாக இந்த ஸ்தலத்தில் வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் சுவாமி மற்றும் சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் வில்வ இலை அர்ச்சனை செய்து வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் பெருமையை பார்ப்போம். அம்பாள் தனி சன்னதியில், அதாவது சாந்தநாயகி என்று அழைக்கப்படும் அம்பாள் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி பத்ம பீடத்தில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றார்.
இவளது பாதத்தில் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. இவளே இங்கு பிரதானமானவளாக இருக்கின்றார். எனவே கோயிலுக்கு செல்பவர்கள் முதலில் அம்பாளை வணங்கிவிட்டு சிவன் சன்னதிக்கு செல்கின்றார்கள். இதற்காக நுழைவு வாயிலை அடுத்து அம்பாள் சன்னதி முதலில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அம்பாளை வெளியிலிருந்து பார்க்கும்போது முகத்தை தரிசிக்க முடியாதபடி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கின்றது. சற்று குனிந்து பார்த்தால்தான் அம்பிகையை முழுமையாக தரிசிக்க முடியும். பணிவை உணர்த்தும் விதமாக இவளது சன்னதி இவ்வாறு அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்கின்றார்கள். பணிவு குணம் உண்டாகவும் எதற்கும் விட்டு கொடுக்கும் தன்மை உண்டாகவும் இவளுக்கு அபிஷேகம் செய்வித்து வேண்டிக் கொள்கின்றார்கள். இந்த ஸ்தலம் தேவார வைப்பு ஸ்தலம். வீராட்டேஸ்வரர் மூலஸ்தானத்தில் சதுர வடிவ ஆவுடையாருடன் கூடிய சிவலிங்க வடிவில் காட்சியளிக்கின்றார். இவருக்கு புலித்தோல் நிறத்திலான ஆடையை பிரதானமாக அணிவித்தும் நெற்றியில் வெள்ளியிலான வில்வத்தை அணிவித்தும் அலங்காரம் செய்கின்றார்கள். படப்பை என்றால் பூஞ்சோலை என்று பொருள். பூக்கள் நிறைந்த தோட்டத்திற்கு மத்தியில் சிவன் காட்சி தரும் ஸ்தலமாக இருப்பதால் இந்த ஊர் படப்பை என்று பெயர் பெற்றது. இந்த ஸ்தலத்தின் வழியாக விருத்தாச்சலம் சென்ற திருஞான சம்பந்தர் விருத்தகிரீஸ்வரரை வணங்கி பதிகம் பாடிய போது இந்த ஸ்தலத்தை பற்றி குறிப்பிட்டு பாடியிருக்கின்றார். எனவே இந்த ஸ்தலத்தை தேவார வைப்பு ஸ்தலமாக சொல்கின்றார்கள். சம்பந்தர் இந்த ஸ்தலத்தை பொழில் சூழ் புனல் படப்பை தடத்தருகே என்று குறிப்பிட்டிருக்கின்றார். பொதுவாக பிள்ளைகளின் பெயருடன் தந்தையின் முதல் எழுத்தையோ அல்லது அவருடைய பெயரையோ பெயரோடு சேர்த்துக் கொள்வது வழக்கம். ஆனால் இந்த ஸ்தலத்தில் இருக்கின்ற விநாயகர் தன் தாயின் பெயருடன் சேர்த்து அழைக்கப்படுகின்றார். பார்வதியால் உருவாக்கப்பட்டவர் என்பதால் விநாயகர் அம்பிகையின் செல்லப்பிள்ளை ஆகின்றார். எனவே இவர் இந்த ஸ்தலத்து அம்பிகை சாந்தநாயகியின் பெயரால் சாந்த விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். ஆவுடியின் மீது காட்சி தரும் இவர் தன்னை வணங்கும் பக்தர்களின் கோபங்களை குறைத்து சாந்த குணத்தை தருபவராக அருள்வதாலும் இந்த பெயரில் அழைக்கப்படுவதாக சொல்கின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் வரலாறு என்ன? தட்சனின் பிள்ளைகளான கிருத்திகை, ரோகிணி முதலான இருபத்தேழு பெண்களை சந்திரன் மணந்து கொண்டான். ஆனால் அவன் ரோகிணியின் மீது மட்டும் அன்பு காட்டினான். இதனால் வருந்திய மற்ற மனைவியர் தங்களது தந்தை தட்சனிடம் கணவர் தங்களை புறக்கணிப்பதாக சொன்னார். எனவே கோபம் கொண்ட தட்சன் சந்திரனின் கலைகள் தேயும்படியாக சபித்து விட்டார்.
சாப விமோசனத்திற்காக சந்திரன் பூலோகத்தில் பல ஸ்தலங்களில் சிவனை வழிபட்டார். இந்த ஸ்தலத்திலும் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார்.
நிறைய பேர் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி
சிவன் அசுரர்களை அழித்து அழித்த எட்டு ஸ்தலங்கள் அட்ட வீராட்ட ஸ்தலங்களாக அழைக்கப்படுகின்றன.
முடியும், ஆனா ஷார்ட் டைம் பண்ண முடியுமா?
இதில் விழுப்புரம் அருகில் இருக்கின்ற திருக்கோவிலூர் அந்தகாசுரன் அழித்த ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தின் சிவன் சிவனின் அம்சமாக இங்கு சிவன் காட்சி தருவதாக ஐதீகம். எனவே சிவன் வீராட்டேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். தலமும் தலமும் உப வீராட்ட ஸ்தலம் என்று அழைக்கப்படுகின்றது. பிற்காலத்தில் இந்த பகுதியை ஆட்சி செய்த நந்திவர்ம பல்லவன் என்ற மன்னன் ஒரே சமயத்தில் நூற்றி எட்டு சிவாலயங்களில் திருப்பணி செய்து ஒரே நாளில் கும்பாபிஷேகம் செய்தான் என்பது மிக பிரசித்தி பெற்ற ஒரு செய்தியாகும். இது போன்ற செய்தியை மற்ற கோயில்களிலும் நாம் பார்த்திருக்கின்றோம். அது போன்ற ஸ்தலம்தான் இந்த ஸ்தலமும். இப்பேற்பட்ட இந்த விசேஷமான ஸ்தலத்தில் திருநாவுக்கரசர் சுந்தர குரு பூஜை விழா மிக மிக பிரசித்தம். மற்றபடி மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை போன்ற பண்டிகைகளும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இப்பேற்பட்ட சிவஸ்தலத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தில், அதாவது பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.